ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் சுகப்பிரசவமாக கர்ப்பிணி பெண்கள் என்ன செய்யணும், இதோ டிப்ஸு. கர்ப்பம் அப்படின்றது வந்து ஒரு அற் ஒரு அற்புதமான பயணம் இல்லைங்களா? இது ஒரு புதிய உயிரை அந்த உலகத்துக்கு கொண்டு வரும் மகிழ்ச்சியில முடியுது. பல தாய்மார்கள் வந்து நார்மல் டெலிவரி ஆகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு வந்து சி செக்ஷன் கூட ஆகுது. பட் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்றப்போ நான் இப்போ சொல்கிற இந்த மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகுங்க. சுகப்பிரசவத்துக்கு தயாராகுது அப்படின்றது தேர்ட் ட்ரைமஸ்டரில் கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ரெகுலராக செய்ய ஆரம்பிச்சிங்க அப்படின்றப்போ இந்த ஆறு விஷயங்களை ரெகுலராக கடைப்பிடிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகுங்க. அதில் ஃபஸ்ட்டு தாயோட ஆரோக்கியம் அப்படின்றது கருவோட வளர்ச்சி. நீங்கள் ப்ராப்பராக சாப்பிட்டீங்கன்னா குழந்தை ப்ராப்பராக க்ரோத் ஆகி வளருவாங்க. தாயோட ஆரோக்கியமும் பாப்பாவோட வளர்ச்சியும் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். இது ரெண்டுமே கரெக்டாக இருக்கணுன்றப்போ நீங்கள் சத்தான உணவுகள் வந்து சாப்பிடணும். சத்தான உணவுகள் அப்படின்றப்போ உங்கள் உடம்பு உங்களோட உங்களுக்கு கால்சியம், இரும்புச்சத்து, ப்ரோட்டீனு இது எல்லாமே இருக்கக்கூடிய பொருட்களை ரெகுலராக சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ கண்டிப்பாக உங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகும். ஏன்னு சொல்கிறேன், நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு வந்து நம்ம உடம்புல வந்து ஒரு சில ஊட்டச்சத்துக்கள், ஒரு சில பவர்ஸ்லாம் தேவை. அதெல்லாம் நம்ம சாப்பிட்ற பொருட்கள் மூலியம் தான் நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் ப்ராப்பராக சாப்பிடாம இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நார்மல் டெலிவரி பாசிபிள் கிடையாதுன்னு. நல்ல ஹெல்த்தியான பழங்கள், நிறைய வெஜிடபிள்ஸு, நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸு இது மாதிரிலாம் சாப்பிட்டீங்க அப்படின்றப்போ நிறைய மில்க்கு இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நார்மல் டெலிவரி தான் ஆகும். ஃபுட்டு தான் ஒரு பொண்ணுக்கு நார்மல் டெலிவரி ஆகுமா சி செக்ஷன் ஆகுமான்றதை கண்டிப்பாக ஊர்ஜிதம் பண்ணும். ஃபோலிக் ஆசிட், இரும்புச்சத்து, கால்சியம், ஒமேகா த்ரீ இதெல்லாம் அதிகமாக இருக்கிற ஃபுட் எடுத்துக்கோங்க. தினமும் குறைஞ்சது எட்டு டு டென் டம்ளர் சால் பால் தண்ணீர் குடிக்கணும். முறையாக நீரேற்றம் இருந்தால் தான் அம்னோட்டிக் வாட்டர் வந்து அந்த க்ரோத், அந்த நம்ம பனிக்குடத்தில் இருக்க தண்ணி வந்து நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண முடியும். செரிமானம் கரெக்டாக இருக்கும், குறை பிரசவம்லாம் ஆகாமல் இருக்கும். ஸோ அதெல்லாம் ஃபுட்டு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தீங்கு விளைவிக்கக்கூடிய பொருள் காஃபி, டீ, சுகரு, அப்புறம் பதப்படுத்தப்பட்ட உணவுகள், அப்புறம் கூல் ட்ரிங்க்ஸ், டின்னில் அடைச்சதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா குழந்தைக்கு எதிர்மறையான பாதிப்பு ஏற்படுத்தும். இந்த டெலிவரி டைமில் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தி விட்டுரும், சரிங்களா? அதனால் தயவு செஞ்சு இதெல்லாம் எடுத்துக்காதீங்க. ரெண்டாவது, கர்ப்ப காலத்தில் வழக்கமான உடல் செயல்பாடு, அதாவது சகித்தன் என்ன சொல்லுவாங்க அப்படின்றப்போ நீங்கள் ரெகுலராக வந்து உடற்பயிற்சியில் ஈடுபடணும். உடற்பயிற்சின்றப்போ ஜிம்முக்கு போகணும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. ஜஸ்ட்டு வாக்கிங் வாக்கிங் போகிறது, எல்லாம் வந்து யோகா பண்ணுறது, மாடிப்படியில் ஸ்டெப்ஸில் ஏறி இறங்குறது, இந்த மாதிரி சின்ன சின்ன எக்ஸசைஸ் தான். இதை ரெகுலராக பண்ணணும். இது மாதிரி பண்ணுறப்போ வெயிட் வந்து ரொம்ப போட மாட்டீங்க, பேக் பெயின்லாம் கண்ட்ரோல் ஆகும், உங்களுடைய மனநிலை மாற்றம் வந்து குறைவாக இருக்கும், நல்லா தூங்குவீங்க. முக்கியமாக இது உங்கள் உடம்புல வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப வெயிட் தூக்கக்கூடாது, டக்குன்னு கீழே விழக்கூடாது. உங்களுக்கு இது மாதிரி வாக்கிங் போகிறப்பையோ, எக்ஸசைஸ் பண்ணுறப்பையோ, மூச்சு விடுறதுக்கோ, இல்லை வந்து தலை சுற்றுதோ இருந்த மாதிரி தான் நீங்கள் இதெல்லாம் செய்யக்கூடாது, சரிங்களா? நீங்கள் ரெகுலராக நார்மலாக இருக்கீங்கன்றப்போ இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும். அடுத்து இப்போது டெலிவரி இப்போலாம் வந்து டெலிவரி நடக்குதுன்றப்போ கண்டிப்பாக டெலிவரி பற்றின ஒரு இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட இருக்கணும். பிரசவ அறையில் என்ன நடக்கும், குழந்தை பிறக்கணும் அப்படின்றப்போ நார்மல் டெலிவரி நம்ம என்ன விஷயங்கள் டெலிவரி ரூமில் பண்ணணும், இந்த மாதிரி விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போலாம் அது ரெகுலராக கிளாஸஸ்லாம் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. உங்ககிட்ட காசு இருக்குது, உங்களால் கிளாஸஸ்லாம் சேர முடியும் அப்படின்றப்போ நீங்கள் கிளாஸஸ் சேர்ந்துக்கிட்டீங்கன்றப்போ அவங்க முன்னாடியே தெரியப்படுத்துவாங்க. இல்லைங்க என்னால் அதெல்லாம் தேர முடியாது, தெரியாது, தே அதான் என்னால் தெரிஞ்சுக்க முடியாது, என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்கிறவங்க இப்போ யூடியூப்லேயே டெலிவரி ஆனவங்க என்ன மாதிரி சேனலில் வந்து பிரசவத்தை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். அது முன்னாடி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அது வந்து டெலிவரி டைமில் உங்களுக்கு நிறைய டிப்ஸ் அதிகமாக இருக்கும். இப்படி தான் குழந்தைய முக்கணும், இப்படி தான் குழந்தைய வந்து தள்ளி விடணும், அதாவது நல்லா வயிற்று புஷ் பண்ணி அழுத்தணும், இந்த மாதிரி தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? இன்னொரு முக்கியமான விஷயம், மன அழுத்தம் வந்து இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக கருவுக்கும் நல்லது கிடையாது, பிரசவத்துக்கும் நல்லது கிடையாது, குழந்தைக்கும் நல்லது கிடையாது. அதனால் மனம் உடல் ரெண்டுமே ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகும். அதனால் தயவு செஞ்சு எப்பவுமே மன அழுத்தம் இல்லாமல் ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருங்க, பதட்டமாக இருக்காதிங்க, மன அமைதியாக இருங்க. நீங்கள் வந்து ரொம்ப டிப்ரெஷனோ அதெல்லாம் இருந்தீங்க அப்படின்றப்போ அதனால கூட நார்மல் டெலிவரி ஆகாமல் போயிடும். இப்போ ரொம்ப டிப்ரெஷன், ரொம்ப மன அழுத்தம்லாம் இருக்குன்றப்போ சரியாக சாப்பிட முடியாது, சரியாக எக்ஸசைஸ் பண்ண முடியாது, சரியாக எந்த விஷயத்தையும் கவனம் செய்ய முடியாது. அப்போ உடம்போட ஹெல்தினஸ் வந்து குறைஞ்சிரும். அதனால கூட நார்மல் டெலிவரி ஆகாமல் போயிடுங்க. ஸோ அதனால் தயவு செஞ்சு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும், குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்றப்போ இப்போ நான் சொல்கிறதெல்லாம் ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான் இல்லைங்களா? ரொம்ப டிப்ரெஷன் இல்லாமல் ஹாப்பியாக உங்களை சுற்றி வந்து ஹாப்பியாக வச்சுக்கோங்க. நிறைய காமெடி படங்கள் பாருங்கள், காமெடியாக ஜோக்ஸ் பாருங்கள், காமெடி ஷோஸ் நிறைய இருக்கும் அதை பாருங்கள், நிறைய சாங்ஸ் கேளுங்க, நிறைய மூவி பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச காதல் மூவி அது மாதிரி எதனா பாருங்கள். ரொம்ப மைண்டுக்கு ரிலாக்ஸ்டாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சவங்ககிட்ட நிறைய நேரம் ஃபோன் பண்ணி பேசுங்க. உங்கள் மனசு அமைதியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் உடம்பு எல்லாத்தையும் ப்ராப்பராக பண்ணிகிட்டே வரும். சரிங்களா? அடுத்து நீங்கள் வந்து ப்ரெக்னன்சி டைமில் என்னெல்லாம் செக்கப் பண்ணணும், என்னெல்லாம் பிளட் டெஸ்ட் பண்ணணும் அப்படின்றத ப்ராப்பராக பண்ணணும். மாதம் மாதம் கரெக்டாக பண்ணணும். இந்த மந்த் வந்து சுகர் டெஸ்ட் எடுக்கணும், இந்த மந்த் வந்து தைராய்டு டெஸ்ட் எடுக்கணும், இந்த டைம் வந்து ஸ்கேன் எடுக்கணும். அது எதையுமே ஸ்கிப் பண்ணவே கூடாது. இதில் ஏதாச்சும் ஒன்று ஸ்கிப் பண்ணோம் அப்படின்னா கூட ஒரு ஒரு மந்த்தும் குழந்தைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதை நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கனாவே குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் அழகாக நார்மல் டெலிவரி பிறப்பாங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் இல்லைங்களா? ஏன்னா அந்த செக்கப்பு அந்த டெஸ்ட்டுன்றது ஒரு மந்த்தில் குழந்தை வேறு மாதிரி கூட மாறிடுவாங்க. திடீர்னு வாட்டர் லெவல் கம்மியாயிடும். அந்த மந்த் நீங்கள் ப்ராப்பராக போய் செக்கப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா குழந்தைக்கு பிரச்சனையாகும். அதனால கூட நார்மல் டெலிவரி பாசிபிள் இல்லாமல் போயிடும். ஸோ நைன்த் மந்தில் தேர்ட்டி ஃபைவ் வீக்லேருந்து தேர்ட்டி சிக்ஸ் வீக்குள்ளே ஒரு ஸ்கேன் எடுக்கணும், தேர்ட்டி செவனுக்குள்ளே. அப்போது நீங்கள் டிலே பண்ணி போய் எடுத்தீங்கன்னா, நான் பண்ண டிலே பண்ணி போய் எடுத்ததால் கொஞ்சம் வாட்டர் லெவல் ரெடியூஸ் ஆயிருந்தது. பட் நான் அதை சரி பண்ணிட்டேன். ஸோ அதனால் டிலே பண்ணக்கூடாது. அது முக்கியமாக நார்மல் டெலிவரிக்கு ரொம்ப கஷ்டமாக்கி விட்டுரும். லாஸ்ட் த்ரீ மந்த்தில் வந்து நார்மல் டெலிவரி ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து ரொம்ப உங்களை போட்டு வருத்திக்கிட்டு உங்களை போட்டு ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ஜஸ்ட் ரெஸ்ட்டில் இருக்கணும். உங்களால் முடிஞ்ச சின்ன சின்ன வேலைகள் மட்டும்தான் செய்யணும். நல்லா சாப்பிடணும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். இதை தவிர்த்து நீங்கள் எப்போவுமே நிறைய நிறைய தண்ணி குடிக்கணும். நெக்ஸ்ட்டு நீங்கள் சுக்கு நல்லா பொடி பண்ணி வச்சு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சின்ன ஒரு உருண்டை மாதிரி பண்ணி வா வாயில் போட்டுக்கோங்க. இது நார்மல் டெலிவரி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து சுடுதண்ணி குளியல் எப்போவுமே வச்சுக்கணும். ஹாட் வாட்டர் பாத் அப்படின்றது மஸ்ட்டு. நீங்கள் காலைல குளிக்கிறதை விட்டுட்டு சாயந்தரம் குளிக்கிறத, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி குளிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். உடம்பு மேலே ஊற்றுறீங்களோ இல்லையோ, இடுப்பு மேலே ஊற்றணும். இந்த இடுப்பு எலும்புகளை விரி விரிவடைஞ்சு தசைகளை தளர்வடைஞ்சு குழந்தை இடுப்பு எலும்புகளை தள தங்குறதுக்கும் சுகப்பிரசவம் ஆகிறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
நான் இப்போ சொன்னது இல்லாமல் ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் மட்டும்தான் இல்லைங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் சுகப்பிரசவத்தில் பிறப்பாங்க. ரொம்ப பெரிய பெரிய விஷயங்கள் பண்ணி தான் நார்மல் டெலிவரி ஆகணும்னு கிடையாதுங்க. ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் பண்ணி கூட நார்மல் டெலிவரி ஆகும். கண்டிப்பாக உங்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஹெல்த்தியாக ஹாப்பியாக ஒரு குழந்தை பிறக்கணும். நீங்கள் அந்த குழந்தைய வச்சு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. இப்போ உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அது எல்லாமே சீக்கிரமாக தீரும் அப்படின்றதுக்காக நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேங்க. Okay friends, thank you so much. Bye.